சரிங்களா? அப்போ தூண்டுறது எப்படி?
கண்டிப்பாக ஒருத்தர் ஆரம்பிச்சுட்டாருன்னு
அதுதான் குரு மூலமாட்டு இப்படி தூண்டுதோ அப்படின்னு சொன்னாலும் உங்களால் செய்ய முடியும். இருந்தாலும் நீங்க கொஞ்சம் யோசிங்க, சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
நம்ம தேடணும்ல முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும்.
வேற ஒண்ணுமே இல்லை, உங்க ஆத்ம ஒளி பிரகாசிக்கணும், அதை தூண்டி விடணும். அதுக்கு என்ன செய்யணும்? அது மட்டும்தான் பார்க்கணும். தேவையில்லாத ஒண்ணு நமக்கு வேண்டாம். அவர் சொன்னார், இவர் சொன்னார், அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் எல்லாம் ஒதுக்கி வச்சிட வேண்டியதான். அப்புறம் நம்ம ப்ராக்டிக்கலுக்கு என்ன பார்க்கணும், என்ன செய்யணும், அதை மட்டும்தான் பார்க்கணும். தூண்டுறதுக்கு என்ன செய்யணும்? ஒளி பெருசாகிறதுக்கு என்ன செய்யணும்? தூண்டணும். தூண்டுறதுக்கு எப்படி எப்படி தூண்டலாம் சொல்லுங்க. நமக்கு ஒரு விஷயம் தெரியலன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணணும்?
தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்கணும்.
தெரிஞ்சவங்க யாரு? அவங்க தான் நிறைய பாட்டு பாடி வச்சிருக்காங்களா, அதுல ஏதாவது யாராவது சொல்லியிருக்காங்களா கொஞ்சம் பார்க்கணும்.
ஞானிகள்.
அப்ப சித்தர்கள், ஞானிகள், மகான்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த பாயிண்ட், இந்த இடத்துக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு கொஞ்சம் தேடுனீங்கன்னா அதுக்கு ஆன்சர் கிடைச்சிடும். வள்ளலார் சொல்றார், இந்த இடத்துல இந்த நிலைக்கு உங்களுடைய அருட்பெருஞ்சோதி நிலையை அடையிறதுக்கு என்ன செய்யணுங்கிறத வள்ளல் பெருமான் சொல்றாரு. எல்லா சித்தரும் சொல்றாங்க. வள்ளல் பெருமான் என்ன சொல்றாருன்னா எளிமையா சொல்லியிருக்காரு.